வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். செய்தி வீச்சுடன் இணைந்து கொண்டமைக்கு நன்றி. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. பலரை சில காலமும் சிலரை பலகாலமும் ஏமாற்றிக்கொள்ள முடியும் என்றாலும் எல்லோரையும் எல்லா காலத்திலும் ஏமாற்றிக்கொள்ள முடியாது என்பது இன்றளவும் புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மேற்கோள். இந்த மேற்கோள் அமெரிக்காவிலிருந்து 1858ஆம் ஆண்டு வந்திருந்தது. அப்போது அமெரிக்க செனட் சபை தேர்தல் களத்தில் குடியரசுக் கட்சியின் முன்னணி வேட்பாளராக ஏப்ரஹாம் லிங்கன் களத்தில் நின்றார். இதே ஏப்ரஹாம் லிங்கன் பின்னர் அமெரிக்காவின் அரசு தலைவராக மாறியமை வேறு விடயம். அன்று செனட் சபைக்கான தேர்தல் களத்தில் தனது ஜனநாயக கட்சியின் போட்டி வேட்பாளராக நின்ற ஸ்டீபன் டக்ளஸுடன் ஏப்ரஹாம் லிங்கன் நடத்திய விவாதக்களம் ஒன்றில்தான் இந்த மேற்கோள் காட்டப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. You cannot fool all the people all the time என்ற இந்த கருத்தியல் கூறப்பட்டு ஏறக்குறைய 168 வருடங்கள் கடந்து விட்டாலும் எல்லோரையும் எல்லா காலத்திலும் ஏமாற்றிக்கொள்ள முடியாது என்ற இந்த கருத்தியல் இன்று இலங்கை தீவில் வடக்கு கிழக்கு தளவிய ரீதியில் தமிழரசு கட்சியின் Sumanthiran தனியாவர்த்துடன் அறிவித்த முடக்க போராட்டத்தின் பிசுபிசுப்பு நிலையிலும் நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடும். 1858 செப்டம்பர் 2ஆம் தேதி அன்று இல்லினோஸ் நகரில் தனது எதிராளியான ஸ்டீபன் டக்ளஸை நோக்கி இந்த கருத்தியலை சொன்ன ஆபிரகாம் லிங்கன், நீங்கள் எல்லா மக்களையும் சில நேரங்களில் ஏமாற்றிக் கொள்ள முடியும், சிலரை எல்லா நேரங்களிலும் ஒருவேளை ஏமாற்றிக் கொள்ள முடியும் என்றாலும் எல்லாரையும் எல்லா நேரங்களிலும் ஏமாற்ற முடியாது என்றார். யாழ்குடாவில் தமிழரசின் பிடியில் இருந்த உள்ளூராட்சிகளின் தவிசாளர்களும் யாழ் மாநகர சபையின் முதல்வரான மதிவதனி போன்றவர்களும் இன்றைய போராட்டத்தை வெற்றியடைய வைக்க யாழ் குடாநாட்டில் இறுதி வரை முயற்சிகளை செய்தாலும் தான் அழைப்பு விடுத்த இந்த போராட்டம் அடிவாங்கிக் கொள்ளும் என்பதை அறிந்து கொண்ட Sumanthiran இறுதி நேரத்தில் இன்றைய முடக்க போராட்டத்தை 3-4 மணி நேரத்திற்கு சுருக்கி கொண்டாலும், இதற்காக நேற்று ஒரு அறிக்கையிடலை செய்தாலும் முடிவு வேறு வகையில் தான் வந்தது. மகாபாரத கதையில் வருவது போல பாண்டவர்களுக்கு நாடு வேண்டாம், 5 கிராமங்களையாவது வழங்குங்கள் எனவும், அதுவும் இல்லை என்றால் 5 வீடுகளையாவது வழங்குங்கள் என்ற பாணியில் முழு நாள் அடைப்பு வேண்டாம், சில மணி நேரத்தையாவது முடக்கி காட்டுங்கள் என்ற பாணியில் Sumanthiran தரப்பு அறிவித்தல் வந்திருந்தாலும் வடக்கு கிழக்கில் பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள், போக்குவரத்து சேவைகள் மற்றும் அரச பணியகத்தின் வரவுகளை முடக்கும் அளவுக்கு இன்றைய போராட்டம் முழுமையான வெற்றியை பெற்றுக் கொள்ளவில்லை. 2 வார கால விடுமுறையின் பின்னர் வடக்கு கிழக்கிலும் இன்று பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட போது மாணவர்கள் ஆர்வமாக பாடசாலைக்கு செல்வதை இன்றைய முடக்க போராட்ட நாளில் காணக்கூடியதாக இருந்தது. அதேபோல யாழ் பல்கலைக்கழகத்திலும் கற்றல் செயற்பாடுகளும் இடம்பெற்றன. இன்றைய இந்த போராட்ட பிசுபிசுப்பின் மறுபக்கமானது ஒருபோதுமே போராட்டத்தின் மைய பொருளாக குறிப்பிடப்பட்ட வடக்கு கிழக்கில் உள்ள ஸ்ரீலங்கா இராணுவ பிரசன்னத்தை தமிழர்கள் வெறுக்கவில்லை, மாறாக ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்ற அர்த்தப்படுத்தலை ஒருபோதுமே வழங்கிக் கொள்ளாது. வடக்கு கிழக்கில் நிலை கொண்டுள்ள படைய விரவல் குறைக்கப்பட வேண்டும், இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட தமிழ் மக்களின் காணிகள் மீண்டும் அவர்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்படியானால் இன்றைய முடக்க போராட்ட பிசுபிசுக்கு என்னதான் காரணம்? முக்கியமான ஒரு காரணமாக இந்த போராட்டத்திற்கு விடுக்கப்பட்ட அவசர கோல அள்ளி தெளிப்பும் ஏனைய தரப்புகளை புறந்தள்ளி இந்த போராட்டத்தின் ஆதாயத்தை தனக்கு மட்டுமே சுவீகரித்துக் கொள்ள Sumanthiran எடுத்த தனிநபர் கமுக்க நிலையும் அவரிடம் உள்ள தன்னகங்கார நிலையும் தான் இந்த நிலைமையை உருவாக்கி இருக்கின்றது. இதனை மக்கள் ஓரளவு உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் Sumanthiran இன் தனியாவர்த்தன நிலைதான் இன்றைய இந்த போராட்டத்தின் பிசுபிசுப்புக்கும் இந்த பிசுபிசுப்பால் வெளியே அனைத்துலகம் உட்பட்ட தரப்புகளுக்கு வழங்கப்படும் வித்தியாசமான செய்திக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கில் உள்ள இராணுவ பிரசன்னத்தை எதிர்க்கும் வகையில் தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் கட்சிகள், தொழிற்சங்கங்கள், குடிசார் சமூக அமைப்புகள் எல்லாவற்றுடனும் ஒரு பேச்சை நடத்தி வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு முடக்க போராட்டத்திற்கு ஒரு திரள் நிலையை உருவாக்கி இருந்தால் இன்றைய போராட்டம் நிச்சயமாகவே 100% வெற்றியை கண்டிருக்கக்கூடும். ஏனென்றால் கடந்த காலத்திலும் இவ்வாறாக நடத்தப்பட்ட முடக்க போராட்டங்கள் வெற்றியைத்தான் வழங்கியிருந்தன. ஆகையால் இன்று பிசுபிசுத்தது தமிழ் தேசியத்தின் திரள்நிலை சக்தியோ அல்லது படைய பிரசன்ன எதிர்ப்பு நிலையோ அல்ல, மாறாக Sumanthiran என்ற தனிநபரின் சுயலாப அரசியல் குண்டக்க மண்டக்க நிலைப்பாடுதான் இங்கு அடிவாங்கி இருக்கிறது. முன்னரெல்லாம் இவ்வாறான அறவழி அழைப்புகள் அடிப்படையில் முழுமையாக முடங்கும் இடங்களில் கூட இன்று பிசுபிசுப்பு நிலை வெளிப்படுத்தப்பட்டது. இதனால் இனிமேலாவது தமிழரசு கட்சி எங்க தாத்தா வீட்டில் ஒரு யானை இருந்தது, அது இம்மாம் பெருசாக இருந்தது என்ற பழைய கதையை தனியொரு அரசியல் கட்சியாக இனிமேலும் திரள்நிலை அரசியலுக்காக சொல்லிக்கொள்ள முடியாது என்பது நிரூபிக்கப்படுகின்றது. மாறாக தமிழரசை பொறுத்தவரை உள்ளூராட்சி அதிகாரத்துக்காக டக்ளஸ் தேவானந்தாவின் EPDP கட்சியுடனே டீல் போட்டு விட்ட ஒரு கட்சி அது. இந்த கட்சி தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் கட்சிகள், தொழிற்சங்கங்கள், குடிசார் சமூக அமைப்புகளுடன் தற்போது பேசுவதற்கு பின்னடித்து அந்த திரள்நிலையை புறக்கணித்து தனிநபர் தனியாவர்த்தனத்தை நகர்த்தியதால் தான் இன்று இந்த செய்தியை அது பெறுவராக பெற்றிருக்க முடியும். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் வரை ஸ்ரீலங்கா அதிரடிப்படை பாதுகாப்புடன் வடக்கு கிழக்கில் உலா வந்துவிட்டு இப்போது அதே வடக்கு கிழக்கில் இருந்து படைய பிரசன்னத்தை அகற்றக் கோரும் Sumanthiran போன்ற அரசியல்வாதிக்கு, இல்லையென்றால் முன்னாளில் ராஜபக்சக்களின் நீல படையணியின் அரசியல்வாதியாகவும் முள்ளிவாய்க்கால் பேரழிவு போர்க்காலத்தில் மஹிந்த முகாமில் இருந்துவிட்டு இப்போது தமிழ் தேசியவாதியாக தன்னை வெளிப்படுத்தும் சாணக்கியனுக்கும் இது ஒரு பதில் செய்தியாக இருக்கக்கூடும். கிழக்கில் வணிக நிறுவனங்கள் பூட்டப்பட்டிருப்பதை வெளிப்படுத்தும் நிழல் படங்களை வெளியிட்ட சாணக்கியன் முழு முடக்க போராட்டத்துக்கு வெற்றி என உரிமை கோரிக்கொண்டாலும் திரள்நிலை அரசியலை உருவாக்கிக் கொள்வது கட்சிகள் தனிநபர்களுக்கான ஏகபோக உரிமை அல்ல என்பதுதான் இன்று நிரூபிக்கப்பட்டது. திரள்நிலை என்பது ஒன்றுபட்ட தேசத்துக்கானது, மக்களின் இருப்புக்கானது என்பதே யதார்த்தமான நிலை. அந்த வகையில் நோக்கினால் சிகிச்சை வெற்றி, நோயாளி செத்தான் என்ற நிலைதான் இன்று தமிழரசு கட்சி அறிவித்த முடக்க போராட்டத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. வடக்கில் யாழ்ப்பாணம் உட்பட்ட இடங்களில் Sumanthiran இன் அழைப்பு முற்றாக பிசுபிசுக்க வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்துக்குள் தமிழ் தேசிய அரசியலை சுருக்க முடியாது, தமிழ் தேசியம் என்பது யாழ் மையவாதம் இல்லை என நவ அர்ச்சனைகள் Sumanthiran தரப்பிலிருந்து கிளிப்பிள்ளைகள் போல சொல்லப்பட்டாலும் இந்த செய்தி வெளிப்படுத்தும் விடயம் வேறானது. ஆக குறைந்தது முத்தியன்கட்டில் இடம்பெற்ற ஒரு துன்பியல் மரணத்தை மையப்படுத்திய இந்த போராட்டம் மரணமடைந்தவர் ஸ்ரீலங்கா படைய தரப்புடன் தொடர்புகளை கொண்ட ஒருவராக அடையாளப்படுத்தப்பட்டாலும், போதை மருந்து பாய்ப்பவராக கூறப்பட்டாலும் இந்த மரணம் அரசியலாக்கப்படாமல் இருந்திருந்தால் இன்றைய போராட்டம் முத்தையன் கட்டை உள்ளடக்கிய முல்லைத்தீவிலும் முழுமையாக வெற்றியடைந்திருக்க வேண்டும். கருத்தியல் ரீதியாக அது நிரூபிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த துன்பியல் மரணம் இடம்பெற்ற மாவட்டத்தில் கூட முழுமையான முடக்கத்தை, அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தில் கூட முழுமையான முடக்கத்தை உருவாக்க தவறியமை தனி நபர் ஒருவரின் தன்னகங்கார அரசியலின் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதமாகவே இன்று வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்புடனான முக்கிய பேச்சுக்களுக்காக உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தற்போது வாஷிங்டனில் தங்கியுள்ளார். இன்று அவர் ஐரோப்பிய தலைவர்கள் சகிதம் ட்ரம்பை சந்தித்து பேசவுள்ளார். ட்ரம்ப் ஐரோப்பிய தலைவர்களை சந்திப்பதற்கு முன்னர் கடந்த பிப்ரவரியில் ஓவல் பணியகத்தில் வைத்து ட்ரம்ப் மற்றும் உப அரசு தலைவரால் அவமானப்படுத்தப்பட்ட அதே ஜெலன்ஸ்கி இன்று அதே ஓவல் பணியகத்தில் தான் ட்ரம்புடன் சந்திப்புகளை நடத்துகின்றார். இன்றைய சந்திப்பின் போது ட்ரம்பை அவர் சீற்றப்படுத்த மாட்டார் என்ற ஊகங்கள் எல்லாம் உள்ளன. இந்த போரை விரைவாகவும் நம்பகத்தன்மையுடனும் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு வலுவான ஒரு விருப்பத்தை தாம் அனைவரும் ட்ரம்புக்கு பகிர உள்ளதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிடுகின்றார். ஆனால் மறுதலையாக உக்ரைன் மீதான ரஷ்ய போர் முடிவுக்கு வர வேண்டுமானால் ரஷ்யாவின் சில நிபந்தனைகளுக்கு ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை ட்ரம்ப் முன்வைத்திருக்கின்றார். குறிப்பாக கிரிமியாவை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும், நேட்டோவில் ஒருபோதும் உக்ரைன் இணையாது என்ற உறுதிமொழியை ரஷ்யாவுக்கு வழங்க வேண்டும் என்பதை ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். டொனால்ட் ட்ரம்புக்கும் விளாடிமிர் புட்டினுக்கும் இடையிலான அலாஸ்கா சந்திப்புக்கு பின்னர் ட்ரம்பின் இந்த நிலைப்பாடு வந்திருக்கின்றது. ஜெலன்ஸ்கி விரும்பினால் ரஷ்யாவுடனான போரை உடனடியாக முடிவுக்கும் கொண்டு வர முடியும், இல்லையென்றால் அவர் தொடர்ந்து போரை நடத்தி கொள்ள முடியும் என பதிவிட்ட ட்ரம்ப், கிரிமியா மீண்டும் உக்ரைனுக்கு கிட்டாது, உக்ரைன் ஒருபோதும் நேட்டோவில் இணையாது, அதனை அமெரிக்கா அனுமதிக்காது என்ற ஒரு கடுமையான நிலைப்பாட்டை இன்றைய பேச்சுக்களுக்கு முன்னர் தெரிவித்தமை தனியே உக்ரைனிய அரசு தலைவருக்கு மட்டும் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு கருத்தியலாக இல்லாமல் இன்று ட்ரம்புடன் பேச்சுக்களை நடத்தவுள்ள பிரெஞ்சு அரசு தலைவர் Emmanuel Macron, German chancellor Friedrich Merz, NATO பொதுச் செயலாளர் மார்க் ருத்தே, இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி மற்றும் பிரித்தானிய பிரதமர் சர் கேர் ஸ்டாமர் ஆகியோருக்கும் ட்ரம்ப் வழங்கும் செய்தியாகவே உள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.